மாணவர்கள் அரசு வேலையை மட்டும் நம்பியிருக்காமல் புதிய தொழில் தொடங்க முன்வர வேண்டும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். புதுவை மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் வேலை வாய்ப்பு முகாம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு பணியாணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், மாணவர்கள் படித்துவிட்டு அரசு வேலையை மட்டுமே நம்பியிருக்காமல் புதிய தொழில்களை தொடங்க வேண்டும், அப்போதுதான் பலருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்க முடியும் என்றும் முதல்வர் குறிப்பிட்டார்.
நாம ஒரு நிறுவனத்தை உருவாக்கி நம்மால் 10 பேருக்கு வேலை கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணத்திலும் நீங்கள் இருக்க வேண்டும். வேற வேலை செய்து வேலை செய்து ஒரு 10 ரூபா சம்பாதிக்கலாம், போய் சம்பளம் வாங்கணும் அப்படின்னு இல்லாம நீங்க 10 பேருக்கு வேலை கொடுக்க முடியுமா? சில வசதி இருக்கும், சில வசதி இருக்காது. வசதி உள்ள பிள்ளைகள் அதனை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை தொழிற்சாலை போது கொண்டு வர முடியும். கொண்டு வர, அதாவது அரசாங்கம் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றது. அதனை பயன்படுத்தி நீங்கள் ஒரு புதிய தொழில்களை தொடங்குவதற்கு முன்வர வேண்டும்.